ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா குளிர் ஆரம்பித்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடுமையான ஒரு குளிர் வந்தாச்சு. இதை எப்படி சமாளிக்கிறோம் பார்த்திங்கன்னா, தொண்டை வலி வந்துருச்சுன்னா இப்போ துளசி வந்து நிறைய கிடைக்கும்போது அதை காய வச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கஷாயம் போட்டு ஒரு நாளைக்கு 2-3 தடவை கஷாயம் போட்டுக்கலாம். உப்பு போட்டு வெந்நீரில் குப்பளிச்சிக்கலாம். குடிக்கிறதும் வந்து வெந்நீர் தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் கஷாயம் எப்படி போடுறதுன்னு பார்த்துருக்கேன். மிளகை வந்து திரித்து வச்சுருக்கேன். அடுத்து துளசியை காய வச்சு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மஞ்சள் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இஞ்சி நிறைய வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் குளிர்காலத்தில் பச்சை மஞ்சள் வந்து நல்லா கிடைக்கும். இது கலப்படம் இல்லாத சுத்தமான பச்சை மஞ்சள், இதையும் வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இடித்து, முக்கியமாக வந்து சளி போகிறதுக்கு கஷாயத்துக்கு தேவை துளசி, மிளகு பொடி, மஞ்சள், இஞ்சி, இதை தான் நல்லா வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்க விடணும். ஒரு டம்ளராக கால் டம்ளராக கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா தேன் வாங்கி வச்சுருக்கேன்.